வணக்கம், இது உங்கள் TAMIL POWER NEWS. Dindigul மாவட்டத்தில் மோசமான சாலையாக மதுரையிலிருந்து கொடைக்கானல், பெரியகுளம், தேனி, வத்தலக்குண்டு செல்லும் சாலை மிகவும் மோசமான சாலையாக காணப்படுகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகின்றனர். பொதுமக்கள் பெரிதும் பாதிப்புக்கு ஆளாகி வருகின்றனர். மோட்டார் சைக்கிள் செல்பவர்கள் பெரும் பாதிப்பில் ஆளாகி கீழே விழுந்து காயத்துடன் செல்லும் அவல நிலையும் நீடிக்கிறது. நெடுஞ்சாலைத்துறைக்கு இது குறித்து பல் பல முறை கோரிக்கை விடுத்தும் பொதுமக்கள் பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்போவதாக அறிவித்தும் நடவடிக்கையே எடுக்கப்படாமல் இருக்குது. தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகம் இந்த சாலையை சீரமைக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் சார்பாக கோரிக்கை விடுத்துள்ளனர். மதுரையிலிருந்து பெரியகுளம், வத்தலக்குண்டு, கொடைக்கானல், தேனி ஆகிய பகுதிகளுக்கு நான்கு வழிச்சாலையிலிருந்து பிரிந்து பள்ளப்பட்டி வழியாக செல்கிறது. இந்த சாலை மிகவும் மோசமான சாலையாக பழுதடைந்து காணப்படுகிறது. நான்கு வழிச்சாலையாக விரிவுபடுத்தும் பணிக்காக தொடங்கப்பட்ட ப பணிகள் முடிக்கப்படாமல் அப்படியே நிறுத்திவிட்டனர். என்ன காரணம் என்பது நெடுஞ்சாலைத்துறை அதிகாரியிடம் கேட்டபோது சரியான தகவலை தரவில்லை. இது குறித்து தமிழக அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும். இந்த சாலை மிகவும் மோசமாக உடைந்து கிடப்பதால் பொதுமக்கள் கீழே விழுந்து காயத்துடன் செல்லும் அவல நிலை நீடிக்கிறது. குண்டும் குழியுமான சாலையை சீரமைக்கையே ஒரு சில பகுதிகள் மட்டுமே சீரமைத்து விட்டு விட்டு விடுகிறார்கள். அதற்கு லட்சக்கணக்கில் செலவாகுவதாக கணக்கு காட்டப்படுகிறது. இப்படி காட்டப்படும் பணிகளாலும் சீரமைக்கப்படாமல் இருப்பதாலும் பொதுமக்கள் பெரிதும் பாதிப்புக்கு ஆளாகும். முக்கியமான சாலையில் ஒன்றான இந்த சாலையை சீரமைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் கிராமங்கள் தோறும் தார் சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் முக்கியமான சாலையான பள்ளப்பட்டி பிரிவிலிருந்து சிலுக்குவார்பட்டி வரை இந்த சாலை குண்டும் குழியுமாக மிகவும் மோசமடைந்து கிடக்கிறது. இதனால் பொதுமக்கள் பாதிப்புக்கு ஆளாகியும் வருகின்றனர். உடனே அவசர காலத்திற்கு இந்த சாலையை கடந்து செல்லும்போது மிகவும் சிரமப்படுகின்றனர். குறிப்பிட்ட காலத்தில் நடவடிக்கை எடுப்பதாக கூறிக்கொண்டு இன்னும் பல்வேறு காரணங்களை கூறி சாலைகள் புதுப்பிக்கப்படாமல் பராமரிக்கப்படாமல் காட்சி பொருளாகவே இருக்கிறது. இதனால் பொதுமக்கள் வேதனை அடைந்து வருகின்றனர்.